ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டு என்னும் நற்செய்தியை அறிவிக்கவே இயேசு உலகிற்கு வந்தார். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதுக்கு அழைக்க வந்தேன் என்றார். பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளதை காணலாம். பாவத்திலிருந்து விடுதலை பெற்று சமாதானமாக வாழ இயேசுவே வழி என்னும் சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டால் நிச்சயமாக உலகில் நாம் தேவ ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் பெற்று வாழலாம். பரிசுத்தமாக வாழ்ந்து நித்திய ஜீவனை அடைந்து தேவனோடு இருக்கலாம். ஜெபம். இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், பரிசுத்தமாக்கும், உம்மை போல என்னை மாற்றும், நித்திய ஜீவனை அடைய என்னை தகுதிப்படுத்தும்.